உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சயின்டிஃபிக் வேதிக் astrology என்ன, அதை பத்தி?
சார் அஸ்ட்ராலஜர்னா தெரியும், அது என்ன சார் சயின்டிஃபிக்குங்கிற வார்த்தை வருது அப்படின்னா டிகிரி அடிப்படையில் பார்ப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சனியும் ராகும் சிம்மத்தில் சேர்ந்துருக்கு. ஏன்னா டிகிரி அடிப்படையில் பார்க்குறப்போ ஒரு பதினாறு பதினேழு டிகிரிக்கு அப்புறம் பிரிஞ்சு இருந்ததுன்னா அது சேர்க்கையே இல்லைங்குது.
ஓகே. ஜோதிடத்துக்கும் கர்மாவுக்கும்.
கண்டிப்பாக இருக்குங்க. உன்னுடைய ஆவி உன்னுடைய ஆத்மா வந்து உயிர் எடுத்திருக்கு, ஒரு உடல் எடுத்திருக்குதுங்கிறதா அடிப்படை தத்துவம். தாய்க்கட்டம் போடுறோம், அது மூணு விழுந்துருச்சு, அதனால நீங்கள் பிறந்துட்டீங்க, நாலு விழுந்திருந்தா வேற யாரோ பிறந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இல்லை.
ம்.
உங்களுடைய கர்மாவின் கூட்டு பேலன்ஸ் என்னவோ அது பிரகாரம் தான் எந்த ஊரில் எந்த தேதியில் எந்த நேரத்தில் பிறக்கணும்னு முடிவுபட்டிருக்கு. இதே இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் சென்னையில் ஒரு குழந்தை பிறக்கிருக்கும், இதே பேசிட்டு இருக்கிற நேரத்தில் கலிஃபோர்னியாவில் ஒரு குழந்தை பிறக்கிருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா லக்னம் மாறும்.
ம்.
நமக்கு தெரிஞ்சது நாற்பத்தி மூணு வருஷம் நாற்பத்தொரு வருஷம் தான். ஆனால் கடவுள் பார்க்கறது பல பிறவிகள் எடுத்தது. இந்த ஆத்மா எத்தனை பிறவிகள் எடுத்து என்னென்ன பண்ணுச்சு அப்படின்ட்டு அந்த டேட்டா நம்மக்கிட்ட இல்லாமல் இந்த டேட்டா வச்சுட்டு நம்ம சிற்றறிவை யூஸ் பண்ணி நம்ம கடவுளை ஜட்ஜ் பண்ணுறோம்.
ம். ராசினா என்ன, லக்னம்னா என்னங்கிறதே இன்னும் பாதி பேருக்கு வந்து தெளிவாவே புரியல.
ம் எனக்கு தெரியல. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நவ கிரகம் சொல்கிறது ஒம்பது கிரகங்கள். இதில் மெயினான ரெண்டு கிரகம் தான் நம்மளை வந்து படைப்புக்கு நம்ம வந்து வாழ்றதுக்கு உதவுதுங்க. ஒன்று வந்து சூரியன், ஒன்று வந்து சந்திரன். அதாவது பூமிக்கும் சந்திரனுக்கும் ஒரு பெரிய லைன் ஸ்கேல் எடுத்து லைன் போட்டிங்கன்னா கடகத்தில் தான் சந்திரன் இருக்கிறப்ப நான் பிறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் கடக ராசிக்காரர் ஆகிட்டீங்க. புனர்பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் இருக்குது. அதில் வந்து சென்டர் பாயிண்ட்ல இருக்கிறப்ப பூச நட்சத்திரத்தில் பிறந்துடுறீங்க.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்போவே டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்மிடையே இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா scientific Vedic astrologer astro Arunji அவர்கள் தான் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்.
ஆமாம்
உங்களோட நேர்காணல் வந்து மக்கள் எல்லாரும் பார்க்க போறாங்க.
ஆமாங்க,
இந்த பதிவுல என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து உங்களை பத்தி சொல்லிடுங்களேன், என்ன எப்படி அப்படின்ட்டு.
சரிங்க, கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சில எபிசோடில் சொல்லியிருப்பேன். என்னுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஐடி பேக்ரவுண்ட். இன்ஜினியரிங் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முடிச்சுட்டு நம்ம முடிக்கிற தருணத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து கல்யாணம் பார்க்கக்கூடிய கடமை நமக்கு வந்ததுங்க. ஸோ அதுதான் முதல் தரமாக நம்மளுடைய ஜோதிடர்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு இருபது இருபத்தோரு வயசுலேயே எனக்கு கிடச்சிது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாறுபாடான அனுபவங்கள் பெற்றது. எப்படின்னா சில ஜோதிடர்கள் வந்து என்னுடைய அக்கா சகோதரியோட jathagam வந்து வரக்கூடிய வரனோட பொருந்துதுங்கிறாங்க, சில பேர் பொருந்தலைங்கிறாங்கன்னா ஸோ நம்ம ஒரு நாலு ஜோதிடர் ஒரு அஞ்சு ஜோதிடரை பார்த்து ஒரு ஒப்பீனியன் பார்த்துக்கலாம், செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் பார்ப்போங்கிற ஒரு அக்கறை முறையில் பண்ணும்பொழுது மாறுபாடான கருத்துக்கள் வந்தது. ஸோ சின்ன வயசுலேயே நமக்கு வந்து என்னடா இந்த ஜோதிடத்தை நம்பி நம்ம ஒரு கல்யாணமே பண்ணுறோம், இது உண்மையிலேயே சாஸ்திரமா அல்லது வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிற ஒரு விஷயமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வந்ததுங்க.
ம்.
ஏன்னா எனக்கு கரெக்டான ஃபீட்பேக்கு நான் ட்ரை பண்ணுறப்போ கல்யாணம் பார்த்து மேட்சிங் பண்ணும்பொழுது எனக்கு வரலை. சரி, அப்புறம் ஏதோ ஒரு கல்யாணம் எது maximum majority of the astrologer எது ஒத்துக்கிறாங்களோ அந்த கல்யாணம் பண்ணி வச்சோம், அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு வைங்க.
ம், ம்.
பட் அது வந்து எனக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்தது.
ம்.
அதுக்கப்புறம் நாம் வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளோட ஓன் தொழில் பண்ணும் காலத்தில் கொஞ்சம் ஓய்வான டைம் கிடைக்கிறப்போ சரி நமக்கு ஆல்ரெடி ஒரு க்யூரியாசிட்டி இருந்தது. நமக்கு பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு இருக்கிறதோட இந்த ஆன்மீக கேள்விகள் அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா நல்லவங்களாம் ஏன் கஷ்டப்படுறாங்க, ஏன் வந்து கர்மான் கர்மான்னு சொல்கிறாங்களே, அது என்ன கர்மா உண்மையிலேயே வேலை செய்யுதா, கடவுள் இருக்காரா, இதெல்லாம் வந்து க கடவுள் கண்ணு குத்துங்கிறாங்க தப்பு செஞ்சா, அதெல்லாம் சின்ன வயசில் நம்ம சொல்லி வளர்த்துறப்போ அப்படி பார்க்கும்பொழுது அப்படி இல்லை.
ஓகே. ம். ம்.
சில பேர் க க அநியாயம் பண்ணுறவங்களாம் நல்லா தான் இருக்காங்க, க நல்லவங்களா இருக்கிறவங்க மனசாட்சி இருக்கிறவங்க சிரமப்பட்டு இருக்கிறது கண்கூடாக நம்ம பார்க்குறோம். ஸோ அது மாதிரி ஒரு ஆன்மீக தேடுதலும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து நமக்கு இயற்கையாகவே எனக்கு இருந்தனால சரி ஜோதிடத்தில் போய் ஏதோ ஆல்ரெடி நமக்கு ஏதோ விடைகள் கிடைக்குதா அப்படின்னு பார்த்து முதலே ஒரு ஜோதிடம் மேலே ஒரு ஒரு அவ்வளோ நல்ல ஃபீட்பேக் இல்லாதனால அது உண்மையான ஒரு சாஸ்திரமாங்கிறது எனக்கு ஆர்வம் வந்ததுங்க.
ம், ம்.
ஸோ அங்கே போய் கற்றுக்கிட்டதுனால ஒரு பதினாறு பதினேழு வருஷங்கள் அதுலேயே ட்ராவல் பண்ணி பல ஜோதி பல ஜாதகங்கள் பார்த்து படித்தக்கூடிய வேத ஜோதிடத்தோட அடிப்படை பிரின்சிபல்ஸ் எப்படி வேலை செய்யுது, விதிகள் வேலை செய்யுதா விதிகள் வேலை செய்யுதான்ட்டு ஒரு பதினாறு பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு முழுமையான ஒரு ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்தனால ஒரு ஃபுல் டைம் ஜோதிடராக நான் மாறிட்டேனே.
ம், ம். ம். ஓகே சார். இப்போ நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் உங்களை வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை பற்றி என்னன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜினா என்ன, அதை பற்றி நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
வெரி குட் வெரி குட். கண்டிப்பாக நிறைய பேருமே அந்த கேள்வி கேட்குறாங்க, சார் அஸ்ட்ராலஜர்னா தெரியும், சரி வேதிக் அஸ்ட்ராலஜர்னாலும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறோம், ஏன்னா வே வேதத்தில் ஒரு ஒரு விஷயம்தான் ஜோதிடமும் இருந்ததுங்கிறனால வேத ஜோதிடம் சொல்கிறீங்க.
ம்.
அது என்ன சார் சயின்டிஃபிக்குங்கிற வார்த்தை வருது அப்படின்னா ஒன்றும் இல்லை, சின்ஸ் நான் முதலே சொன்ன மாதிரி ஐடி பேக்ரவுண்ட்லேருந்து வந்தனால எதுவுமே கொஞ்சம் துல்லியமாக பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்குது.
ம்.
அது இன்ஜினியரிங் படித்தனால. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புக்கு வாங்குறாங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா புக்கு வாங்கி அப்படியே பலன் சொல்ல அனுப்பிச்சிடுறாங்க. நான் புக்கெல்லாம் வாங்குறதே இல்லை.
ம்.
நான் வாங்குறது பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அப்படி வாங்கி நம்மளோட ஓன் சாஃப்ட்வேர் திருக்கணிதம் பஞ்சாங்க புத்தகம் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி தான் பார்க்குறேன். ஏன்னா வரக்கூடிய நீங்கள் கொண்டு வந்த jathagam திருக்கணிதம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கத்தின் மூலம் கூட இருக்கலாம், ஒரு பிழையா ஒரு மிஸ்டேக் ஆனதாக கூட இருக்கலாம்.
ஓகே. ஓகே.
அதை வச்சு பலன் சொன்னால் எப்படி வரும்? ஆல்ரெடி பலனே வந்து கரெக்டான பலன் சொல்கிறதே குதிரை கொம்பாக இருக்குது.
ம்.
இந்த காலத்தில் போய் தப்பான ஜாதகத்தை வச்சு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஸோ அதனால தான் நம்ம வந்து அது ஒரு விஷயங்க.
ம்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா டிகிரி அடிப்படையில் பார்ப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சனியும் ராகும் சிம்மத்தில் சேர்ந்துருக்கு, உனக்கு வந்து பூர்வீகம் ஆகாது அப்பா ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சனியும் ராகும் சேரவே சேராமல் கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா டிகிரி அடிப்படையில் பார்க்குறப்போ ஒரு பதினாறு பதினேழு டிகிரிக்கு அப்புறம் பிரிஞ்சு இருந்ததுன்னா அது சேர்க்கையே இல்லைங்குது.
ஓகே. ம்,
ஆனால் ஒரே கட்டத்தில் இருக்குங்கிறதுக்காக மேலோட்டமாக நான் சொன்ன மாதிரி புக்கை வச்சு பார்த்துட்டு டிகிரி அடிப்படையில் பார்க்காம துல்லியமாக பார்க்காம நவாம்சத்தில் எங்கே இருக்குது, ஆக்சுவலாக ஒரு ஆரம்ப கட்ட ஒரு கட்டத்தில் ஆரம்ப கட்டத்தில் ஒரு கிரகமும் இன்னும் அதே கட்டத்தில் இறுதி கட்டத்தில் இன்னொரு கிரகம் இருந்தால் அது சேர்க்கையே இல்லை.
ம்.
நடு நடுவில் ஒட்டக்கா இருந்தாலும் ஒரு பத்து டிகிரி பன்னெண்டு டிகிரி பதினஞ்சு டிகிரிக்குள்ளே இருந்தால் தான் சேர்க்கை. சேர்க்கையாக இருக்கிற பலன் வேறே, சேர்க்கை இல்லாத பலன் வேறே. ஸோ அதெல்லாம் துல்லியமாக மைக்ரோஸ்கோப் மாதிரி வச்சு பார்க்காம சும்மா குட்டில் சொல்கிறோம் விஷயமா போகாமல் நம்ம கொஞ்சம் துல்லியமாக எடுத்து ஒரு ஜாதகம்னா ஒரு jathagam ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அதில் அனலைஸ் பண்ணி அதில் நோட்ஸ் எடுத்து எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த கிரகம் இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ இப்படி நம்ம வந்து சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் தான் நம்ம எல்லாரும் நான் வச்சுக்கிறோம்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க?
பூசம்.
பூசம்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்களோட ஜாதகத்தில் ஒம்பது கிரகம் இருக்குது. அதில் சந்திரன்கிற ஒரு கிரகம் வந்து பூசங்கிற நட்சத்திரத்தில் கடகராசிக்குள்ள இருக்கிறப்ப நீங்கள் பிறந்துட்டீங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி மீதி எட்டு கிரகம் இருக்குது. சந்திரன் மாதிரி சூரியன் இருக்குது, ராகு இருக்குது, கேது இருக்குது, செவ்வாய், சுக்கிரன், புதன் இத்தனை இருக்குது.
ம். ம்.
அத்தனை கிரகமும் ஒரு ஒரு நட்சத்திரத்து மேலே தான் உட்காந்துருக்கு.
ம்.
ஆனால் நாம் ஏன் வந்து சந்திரன் உட்காந்துருக்கிற நட்சத்திரம் மட்டும் புரிஞ்சுக்கிறோம்னா அது இந்து இந்து அந்த வேத ஜோதிடம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சாஸ்திரமாக இருக்கிறனால சந்திரன் நட்சத்திரம் மட்டும் நம்ம எல்லாரும் நான் வச்சுக்கிறோம்.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி ஒரு ஒரு கிரகமும் என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திராதிபதி எப்படி இருக்குது, தசாபுக்திகள் என்ன தசாய் போகுது, விதிகள் எப்படி இருக்குது, விதிகளோட விதிகள் விதி விதிவிலக்குகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் ஆராய்ந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு தான் நம்ம பலன் சொல்ல முடியும்.
ம்.
சில பேர் பார்த்தோன்னே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, என்னமோ ஞானிகள் மாற.
ம். நிறைய ஜோதிடர்கள் அப்படிதான் இருக்கு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்னதான் அறிவுள்ள ஒரு பர்சனாகவும் ஞானம் உள்ள ஒரு பர்சனாகவும் எக்ஸ்பீரியன்ஸ்டான அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் நம்ம துல்லியமாக பார்த்து டைம் எடுத்துக்கணும்.
ஓகே.
அந்த ஒர்க் எத்திக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டைம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் சொல்லணும். அதனால தான் நான் இதை வந்து ஒரு டோட்டலாக இந்த சிஸ்டம் ஆஃப் டிகிரி அடிப்படையில் துல்லியமாக பார்க்கக்கூடிய சிஸ்டமை வந்து சயின்டிஃபிக் வேதிக் astrology நான் காயின் பண்ணியிருக்கேன்.
ஓகே சார். ஏன்னா இப்போ இருக்கிற தலைமுறையினர் எல்லாருமே வந்து ஒரு சயின்டிஃபிக்காக போனாதான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது.
ஆமாம், கண்டிப்பாக
அந்த விதத்துல நீங்க கொடுத்துருக்க இந்த விளக்கம் வந்து நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பாக
அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்க ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீங்க, இந்த ஜோதிடத்துக்கு வந்து இப்போ ரிலேட்டடாக வந்து நிறைய பேர் வந்து கர்மாவையும் கனெக்ட் பண்றாங்க.
ஆமாம்,
அப்படி என்ன சார் ஒரு தொடர்பு இருக்கு ரெண்டுத்துக்கும், ஜோதிடத்துக்கும் கர்மாவுக்கும்?
கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்டிங், ஃபஸ்ட்டு பிலீஃப் என்னங்க இந்த ஜோதிடத்தை வர்றதுக்கு, நீ வந்து இப்போ பிறந்த ஒரு வாழ்க்கை வந்து பல ஜென்மத்தில் நீ செய்த பாவ புண்ணியத்தின் கூட்டு பேலன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, ஒரு ஒரு பேலன்ஸ், அந்த பேலன்ஸோட அடிப்படையில் தான் நீ இந்த உன்னுடைய ஆவி உன்னுடைய ஆத்மா வந்து உயிர் எடுத்திருக்கு, ஒரு உடல் எடுத்திருக்குதுங்கிறதா அடிப்படை தத்துவம்.
ம். ஓகே.
இல்லை சார் எனக்கு தத்து இது மேலாம் எனக்கு மல்டிபிள் பர்த் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் அப்படியே பிறந்துட்டேன் அவ்வளோதான், இதில் போய் நீங்கள்லாம் பல பிறவிகள்லாம் சொல்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது உங்களோட நம்பிக்கையாக இருந்துட்டு போகட்டும்.
ம்.
பட் வேத ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, நீ ஜஸ்ட் லைக் that ஒரு ரேண்டமாவோ ஒரு ஒரு தாய் ஒரு ஒரு தாய் கட்டம் போடுறோம், அது மூணு விழுந்துருச்சு அதனால் நீங்கள் பிறந்துட்டீங்க, நாலு விழுந்திருந்தா வேற யாரோ பிறந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இல்லை.
ம்.
மூணு உலகிற்கும் ஒரு விதி இருக்குது, நாலு உலகிற்கும் விதி இருக்குது. எல்லாமே ஒரு விஷயத்துக்காக தான், ஒரு ஒரு விட்டக்குறை தொட்டக்குறை ஒரு காரணம் காரியத்தோட தான் எல்லாம் நடக்குது. ஸோ அந்த அடிப்படையில் உங்களுடைய கர்மா வந்து போன பல ஜென்மத்தில் ஒரு நல்ல கர்மாவா ஓரளவுக்கு உங்களுடைய ஃப்ரீ will என்று சொல்லப்படுகிற அந்த சுய டெசிஷன் எடுக்கக்கூடிய அபிலிட்டியை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணி தப்பான காரியங்கள் செய்யாமல் பல ஜீவராசிகளை ஹார்ம் பண்ணுறதோ ஒரு ஒரு பிரச்சனை பண்ணுறதோ அடுத்தவங்களை வந்து பாதிக்காமல் ஒரு நல்ல புண்ணியங்களாக செய்திருந்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு டைமில் அருமையான ஒரு பௌர்ணமி டைமில் அடுத்த கூடிய வரக்கூடிய தசைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட லக்னம் உங்களோட ராசிக்கு நல்ல யோகமான தசைகளாக பிறந்ததுலேருந்து அவன் நல்லா இருக்கான் சார், பிறந்ததுலேருந்து அவன் பிரைட்டாக இருக்கான், ஸ்கூல்லேயும் அவன் ப்ரில்லியன்ட்டு, காலேஜ்லேயும் ப்ரில்லியன்ட்டு, நல்ல ப வேலை, எல்லாத்தோடையும் நல்ல மரியாதையோட பழகுவான், நல்ல குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா.
ம் ம். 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 ம்.
அவங்களாம் அது மாதிரி ஒரு கர்மாவில் பிறந்திருக்காங்க.
ஆமா. ஓகே.
சார் பிறந்ததுலேருந்தே பிரச்சனை சார், அவன் படிக்கவும் மாட்டான், பண்ண மாட்டான், எல்லாம் திருட்டுத்தனம், எல்லாமே கெட்ட எல்லாம் இருக்குன்னா அது அந்த மாதிரி ஒரு கர்மாவில் பண்ணி பிரச்சனையாகி அதுக்கு வேணுங்கிற சட்ட த தண்டனை அனுபவிக்கணும், பிரச்சனைகள் ஆகணும், குடும்ப வாழ்க்கை அஃபெக்ட் ஆகணுங்கிற எல்லா விஷயங்களும் அனுபவிக்கணுங்கிற விஷயத்து எல்லாமே கர்மாவி நடக்குதான். அதனால தான் என்னென்னா எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறக்கணுங்கிறது நாம் முடிவு பண்ண முடியாது, நம்ம பெற்றோர்களும் முடிவு பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் சொல்லலாம், சார் நான் நல்ல ஜோதிடனை போய் பார்த்து அந்த டாக்டருக்கு சொன்ன அது பத்து நாளுக்குள்ளே நானே நாள் குறிச்சா எப்படி சார் அது கர்மாக்குள்ளே வருமா அப்படின்னு நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
அப்படி அதுவும் கர்மாக்குள்ளே தான் வரும். அந்த பெற்றோருக்கும் நல்ல புத்தி வேலை செஞ்சு நல்ல ஒரு ஜோதிடராக போய் பார்த்து அந்த ஜோதிடருக்கும் நல்ல புத்தி வேலை செஞ்சு அந்த கொடுக்கக்கூடிய பத்து நாட்கள் நல்ல நாட்களாகவும் இருக்கணும். அந்த அதுக்குன்னு நீங்கள் பதினோரு மாதத்தில் குழந்தை வைக்க முடியாது, அதே சமயத்தில் ஏழு மாதம் பண்ண முடியாது. டாக்டர் வந்து ஒரு பத்து நாள் தான் சாய்ஸ் கொடுப்பார், அதுக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கங்கம்பாங்க.
ஆமா.
அந்த நாளும் பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் சேர்ந்தே இருந்ததுன்னு வைங்களேன், அந்த பத்து நாள் என்னதான் இருந்தாலும் அந்த சூரியனுக்கு ஒரு காரத்தும் அஃபெக்ட் ஆகும், சனியும் கெட்டுரும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
ஸோ அது எல்லாமே கர்மாக்குள் அடங்குனது தான், புரியுதுங்களா? ஸோ அதுதான் வந்து நான் அறிந்த jothidam என்னன்னா, நான் அறிந்த இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி கற்று என்னோட ஆன்மீக தேடுதலில் கற்று கற்று இந்த ஜோதிடத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விடைகள் என்னன்னா, உங்களுடைய கர்மாவின் கூட்டு பேலன்ஸ் என்னவோ அது பிரகாரம் தான் எந்த ஊரில் எந்த தேதியில் எந்த நேரத்தில் பிறக்கணும்னு முடிவுபட்டிருக்கு. இது ஏன் சார் ஊர் சொல்கிறீங்க? தேதி நேரம் கூட புரிஞ்சுக்கலாம், அது ஏன் ஊர் சொல்கிறீங்கன்னா, இதே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் சென்னையில் ஒரு குழந்தை பிறக்கிருக்கும், இதே பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் யூஎஸில் கலிஃபோர்னியாவில் ஒரு குழந்தை பிறக்கிருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா லக்னம் மாறும்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் பிறக்கிறப்ப வந்து துலாம் லக்னத்தில் பிறந்ததுன்னா இதே நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, ஆமாம் அங்கேயும் ஒன்று பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்களும் லக்னம் வேறையாக இருக்கும், மேஷ லக்னமாக இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
ஸோ லக்னம் அடிப்படையில் தான் தசாபுக்திகளே வேலை செய்யுது. அப்படிங்கிறப்ப பிறக்கிற ஊருமே நம்ம கையில் இல்லை, எல்லாம் கடவுளால். அது ஊருங்கிறப்ப எந்த குடும்பம், குடும்பங்கிறப்ப எந்த பெற்றோர், எல்லாமே கடவுளால் முடிவெடுக்கப்பட்டது பட்டது.
நிர்ணயிக்கப்பட்டதுன்னு ஓகே.
அதில் தான் கர்மா நமக்கு வருது.
ஜோதிடத்திற்கும் கர்மாவுக்கும் இவ்வளோ பெரிய கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
அதே போல வந்துட்டு இப்ப இருக்கிற நிறைய பேர் கேள்வி என்னன்னா, நான் கோயில் குளம்லாம் நான் நிறைய சுத்துறேன், ஆனா வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், நிறைய நல்ல விஷயங்கள்ல நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சது கிடையாது, ஆனா ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய கெடுதல் பண்றவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு வரையும் வந்துட்டு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் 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 இருக்காங்க.
இது எதனால?
இது எதனாலேனா இப்போ பார்த்தீங்கன்னா இதே இது மாதிரி ஒரு சில கேள்விகளுக்காகவும் பல கேள்விகளை இது ஒரு முக்கியமான கேள்விகள் இருக்கிறனால தான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த சாஸ்திரத்துக்குள்ளேயே நான் போனேன். ஒன் ஆஃப் the K ரீசனே இதானுங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற டேட்டா என்னென்னா, நீங்கள் பிறந்து ஒரு ரெண்டு வயசுலேருந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. மேபி எனக்கு இன்னும் கொஞ்சம் மெமரி பவர் அதிகம்னா ஒரு வயசுலேருந்தே எனக்கு ஞாபகம் இருக்கலாம். ஆனால் போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணோங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்காது. புரியுதுங்களா?
ம்.
இப்போ நாம் என்ன நினைக்கிறோம், எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா கடந்த நாற்பத்தி மூணு வருஷமாக நாற்பத்தி ஒரு வருஷமாக நான் எனக்கு பண்ணது எல்லாமே ஞாபகம் இருக்குது. நான் மனம் அறிஞ்சு யாரையுமே நான் பண்ணதில்லை, தப்பு பண்ணதில்லை, யாரையும் கெடுத்ததில்லை, யாருக்கும் ஒரு துரோகம் பண்ணதில்லை. ஆனால் எனக்கு ஏன் எல்லாம் நடக்கிறதெல்லாம் இப்படியே நடக்குதுன்னா, நமக்கு தெரிஞ்சது நாற்பத்தி மூணு வருஷம் நாற்பத்தொரு வருஷம் தான். ஆனால் கடவுள் பார்க்குறது பல பிறவிகள் எடுத்தது. இந்த ஆத்மா எத்தனை பிறவிகள் எடுத்து என்னென்ன பண்ணுச்சு அப்படின்ட்டு அந்த டேட்டா நம்மக்கிட்ட இல்லாமல் இந்த டேட்டா வச்சுட்டு நம்ம சிற்றறிவை யூஸ் பண்ணி நம்ம கடவுளை ஜட்ஜ் பண்ணுறோம்.
ம்.
கடவுளை வந்து நம்ம சிற்றறிவில் ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு அவர் ஒரு சின்ன பொருள் கிடையாது.
ம்.
ஸோ அவர்கிட்ட இருக்கிற டேட்டா வந்து வேற லெவலில் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அவர் அதை அதை அதில் பண்ண ஒரு பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை அனுபவிக்கணுங்கிற ஒரு அடிப்படையில் வரும்பொழுது, அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நாம் ஏதோ ஒரு பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னாலும் போன ஜென்மத்தில் பண்ணதோட விஷயங்கள் இப்போ அனுபவிக்கணுங்கிறப்போ நம்ம என்னத்தை பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். பரிகாரங்கள் வந்து பெருசாக நமக்கு வந்து செய்ய போ நமக்கு வந்து நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்துரும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது முழுக்க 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 போன ஜென்மத்தில் நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் வச்சு தான் நம்ம பண்ணுறோம்.
ம்.
அதனால தான் இப்போ நிறைய டைம் பார்க்குறோம் நல்லவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன்னா போன ஜென்மத்தில் அவங்க என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. போன ஜென்மத்தில் அவங்க நல்லவங்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே சமயத்தில் கெட்டவங்க நல்லா இருக்கிறாங்க, போன ஜென்மத்தில் நிறையா புண்ணியங்கள் செஞ்சிருக்கலாம். ஸோ இந்த கலிகாலத்தில் கொஞ்சம் கெட்டவனாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கிறனால அவங்க கெட்டவனா போகிற
நிறைய பேருக்கு அந்த ஒரு எண்ணங்கள் இருக்குது.
இருக்கு இருக்கு. இப்போ ஏன்னா இப்போ இந்த காலத்தில் அநியாயத்துக்கு வெகுளியாவோ ஒன்று இருந்தால் இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியாதுங்கிறனால இந்த வாழ்க்கையில் அவன் வெற்றி பெற்று நல்லா தொழிலதிபராகி பெரிய லெவலில் வரணும், இல்லை அரசியல்வாதியாகி பெரிய லெவலில் வரணுங்கிற இந்த காலத்துக்கு ஏ ஏற்ற ஒரு ஸ்கில்ஸும் அந்த மென்டாலிட்டியும் இருந்து நல்லா வாழக்கூடிய அமைப்பு. ஏன்னா போன ஜென்மத்தில் பல புண்ணியங்கள் செய்திருக்கலாம்.
ம். ம்.
அதுதான் நான் கற்றுக்கிட்ட விஷயங்க.
Okay sir. Sir அதே போல் இப்போ நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. இப்போ jathagam னு பார்த்தானா வந்துட்டு பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறாங்க, பொதுவான ராசி பலன்லாம் சொல்லுவாங்க, அதை வந்து பார்ப்பாங்க. இன்னொன்று லக்னம் பார்க்கணும் ஜாதகத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ராசினா என்ன லக்னம்னா என்னங்கிறதே இன்னும் பாதி பேருக்கு வந்து தெளிவாகவே புரியல.
ம் எனக்கு தெரில.
அந்த விளக்கத்தை கொடுத்துருங்களேன்.
கண்டிப்பாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நவ கிரகம் சொல்கிறது ஒம்பது கிரகங்கள். இதில் மெயினான ரெண்டு கிரகம் தான் நம்மளை வந்து படைக்கு படைப்புக்கு நம்ம வந்து வாழ்றதுக்கு உதவுதுங்க. ஒன்று வந்து சூரியன், ஒன்று வந்து சந்திரன். சூரியன் வந்து அப்பாவை குறிக்குது, சந்திரன் வந்து அம்மாவை குறிக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்மளை நம்மளுடைய ஆத்மாவை இந்த உலகத்துக்கு கொண்டு வரதுக்கு, உடலை கொடுப்பதற்கு ஒரு காரணமாக பரம்பொருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவங்க ரெண்டு பேரும். ஸோ அதனால் சூரியனும் சந்திரனும் தான் நம்மளோட ஜாதகத்தோட first point and last point. அதுக்குள்ளே தான் மற்ற கிரகங்கள்லாம் வந்து கை கால் உடம்புன்னு மூளை அப்படின்ட்டு வருதுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சந்திரனுங்கிறது வந்து நம்மளுடைய எர்த், பூமியோட நேச்சுரல் சேட்டலைட், இயற்கையான ஒரு கோள். இப்போ நிறைய சேட்டலைட் நம்ம ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட் அனுப்புகிறோம், சந்திராயனுக்கு அனுப்புகிறோம், மார்ஸ்க்கு அனுப்புகிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இயற்கையாகவே கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு சேட்டலைட் பூமியவே சுற்றிட்டு இருக்கிற ஒரு சந்திரன் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகம் குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன்கிற மற்ற கிரகத்தில் வரக்கூடிய கதிர்கள்லாம் எடுத்து வடிகட்டி மாற ஒரு ஃபில்ட்ரு மாற யூஸ் பண்ணி பூமி மேலே வாழக்கூடிய ஜீவராசிகள் மேலே அந்த ஆத்ம ஒளியை விடு விடுகிறது.
ஓகே. ம்.
அதனால தான் ராசிக்கு அதிகமாக கொடுக்கணும். அதாவது சந்திரன் இருக்கும் வீடு தான் ராசி. இப்போ பன்னெண்டு கட்டத்தில் எந்த கட்டத்தில் சந்திரன் இருந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த கட்டத்தின் பேர் தான் உங்களோட ராசி. ஃபார் எக்ஸாம்பிள் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்குது, உங்களுக்கு தெரியும், மேஷம் ரிஷபம் அப்படின்ட்டு இருக்கு.
ம். ஓகே.
நீங்கள் கரெக்டாக ஒரு நைன்டி டிகிரிஸ்லேருந்து one one eight one twenty degrees என்று சொல்லப்படுகிற முப்பது டிகிரி கட்டம், அதாவது கடகம் அப்படிங்கிற பேர் போட்ட அந்த கட்டத்துக்குள்ளே சந்திரன் இருக்கும் பொழுது, அதாவது பூமிக்கும் சந்திரனுக்கும் ஒரு பெரிய லைன் ஸ்கேல் எடுத்து லைன் போட்டிங்கன்னா அது கடகத்து வழியாக போகுது. அந்த லைனு கடகத்தில் தான் சந்திரன் இருக்கிறப்ப நான் பிறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் கடக ராசிக்காரர் ஆகிட்டீங்க, புரியுதுங்களா? அதில் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் இருக்குது. அதில் வந்து சென்டர் பாயிண்ட்ல இருக்கிறப்ப பூச நட்சத்திரத்தில் பிறந்துடுறீங்க.
ம். ம்.
அதான்.
ம்.
அதே சமயத்தில் சூரியன் லக்னம்னா என்ன அப்படின்னா, நீங்கள் பிறக்கிறப்போ சூரியன் கிழக்கே எந்த ராசியில் உதயமாயிட்டு இருந்தார். இப்போ ஆக்சுவலாக கிழக்கே என்னன்னு சொல்கிறேன்னா, நம்மளோட எர்த்து வந்து கிளாக் வைஸில் தான் சுற்றுதுங்க. கிளாக் வைஸில் சுற்றுறப்போ எப்பவுமே சூரியன் கிழக்கே தான் உதயமாவார்.
ம். ஆ. ம்.
இதே ஆன்டி கிளாக் வைஸில் வந்து எர்த்து சுற்றிட்டு இருந்தது, பூமி சுற்றிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து வெஸ்ட்டு தான் உதயமாவார்.
ம்.
அதாவது astronomy லேருந்து தான் astrology வந்தது, வானவியல்ல இருந்து தான் jothidam வந்தது. வானவியல் இல்லாமல் ஜோதிடமே இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனால் லக்னம்ங்கிறது எப்படி வேலை செய்யுதுன்னா, that is a starting point of your horoscope. உங்களோட ஜாதகத்தின் முதல் வீடு லக்னம். அதுக்கப்புறம் தான் ரெண்டாம் வீடுங்கிற குடும்பஸ்தானம், மூன்றாம் வீடுங்கிற தைரிய வீரியஸ்தானம், பன்னெண்டாம் வீடுங்கிறது விரயஸ்தானம் வரைக்கும் நம்ம கொண்டு போகிறோம். ஆனால் முதல் வீடு லக்னம். அந்த லக்னம் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறக்கிறப்போ சூரியன் கிழக்கே எந்த ராசியில் எந்த கட்டத்தில் உதயமாயிட்டு இருந்தார், earth with respect to earth அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டும்.
ம். ம்.
ஸோ அந்த லக்னம் வச்சு தான் தசாபுக்திகள் வேலை செய்யும். ஆனால் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ, எந்த ராசியில் பிறந்தீங்களோ அதை வச்சு தான் தசாபுக்திகள் வருது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பூச நட்சத்திரம் அப்படின்னு சொன்னனால சனிதான் முதல் திசை.
ஓ. ஆம்.
கண்ணை மூடிட்டு சொல்லுங்கள், பூச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், அதில் யார் பிறந்திருந்தாலும் அவங்களோட முதல் திசை சனி திசை. அப் அப்புறம் அந்த சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை. இந்த சுக்க அந்த இந்த பெல்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சீக்வன்ஸு, அந்த வரிசையை நீங்கள் மாற்ற முடியாது. அதுதான் கர்மா பெல்ட்.
ம்.
இல்லை சார் நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணி சுக்கிர திசை இப்போ வாழ்ந்துக்கிறேன், சனி திசையை வந்து நான் அறுபது வயசுக்கு மேலே வாழ்ந்துக்கிறேன்லாம் நம்ம பண்ண முடியாது. அது எவ்வளோ கோடி கொடுத்தாலும் பண்ண முடியாது. நம்ம கர்மாவின் அடிப்படையில் அப்படி தான் வரும். அதனால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்து எந்த லக்னத்தில் பிறந்து அந்த நட்சத்திரம் மூலமாக பொ வருகிற தசாபுக்திகள் அந்த லக்னத்துக்கு நல்ல தசைகளா வச்சு தான் இந்த பூமியில் நீங்கள் ராஜா மாதிரி வாழ போகிறீங்களா, சந்தோஷமாக இருக்க போகிறீங்களா, அல்லது பிரச்சனைகளோட வாழ போகிறீங்களாங்கிறது உங்கள் கர்மா உங்களுக்கே கொடுத்துட்றாரு.
ம். ஓகே. ம். ஓகே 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 சார், இதுல வந்து என்னன்னா அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கறது லக்னத்துக்கு தான் கொடுக்குறாங்க.
அதுதான் அப்படி தான் செயல்படுகிறது.
அது ஏன் சார் ராசின்னு பொதுவான பலன்லாம் ராசியில கொடுக்கும்போது jathagam கொண்டு போகும்போது ஏன் லக்னத்துல போய் கொடுக்குறீங்க?
ஆமாம், அப்படிதான் அப்படிதான் கடவுள் டிசைன் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அப்படிதான் கடவுள் டிசைன் பண்ணி. நீங்கள் ஏன் ஏன் வந்து இலையை பச்சையாக இருக்குதுன்னு கேட்குறீங்க? பச்சையே இலை பச்சையாக இருக்குன்னா குளோரோஃபில்னு ஒரு கெமிக்கல் இருக்குங்க அப்படிங்கிற. குளோரோஃபில் கெமிக்கலாக இருக்கிறனால ஏன் சார் பச்சையாக இருக்குன்னு கேட்குறீங்க? அப்படியே நம்ம கேட்டே போனீங்கன்னா கட கடைசியில் கடவுள் அதான் டிசைன் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவேன்.
ம் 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 ம்
கடவுளோட டிசைன் அப்படிமான்னு தான் சொல்ல முடியும். அதை வந்து நான் சொல்லைங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனு சயின்டிஸ்டே சில எக்ஸ்பெரிமெண்ட் ஏன் இது நடக்குதுன்னு என்னால் சொல்ல முடியல, கடவுளோட லீலைன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
சில பேர் சொல்லுவாங்க சயின்டிஸ்டாக இருந்துட்டு கடவுள் சொல்கிறார். சயின்டிஸ்டாக இருக்கிறனால தான் கடவுளை அவர் தெரிஞ்சுக்கிட்டார்.
ம்
புரியுதுங்களா? ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, லக்னம் ஏன் வந்து தசாபுக்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா அப்படி தான் வேலை செய்யுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ராசி சொல்லிட்டீங்க, உங்கள் லக்னம் is very important. ராசிக்கு வந்து இப்போ குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மாத பலன், மாத கிரகங்காகிய செவ்வாய், சுக்கிரன், அது மாதிரி கிரகங்கள் பயிற்சிலாம் நான் உங்களுக்கு சொல்லலாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அது ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான்.
ம்
ஆனால் உங்களுடைய தசாபுக்திகள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பூச நட்சத்திரம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா முழுசாக வரும் சனி திசை, ஒரு ப பதினேழு பதினெட்டு வருஷம் வரும். இல்லை சார் நான் பூச நட்சத்திரோட லாஸ்ட் பகுதியில் தான் பிறந்திருக்கேன், நாலாவது பாதத்தில் பிறந்திருக்கேன்னா மூணு வருஷம் சனி திசை முடிஞ்சதுக்கப்புறம் புதன் கேது சுக்கிரன் வந்துடும்.
ம் ம்
அந்த பெல்ட்டில் இப்போ என்ன போயிட்டு இருக்கு? சுக்கிரனுக்குள்ள வந்துட்டீங்களா அல்லது கேதுல இருக்கீங்களா, அல்லது சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் வந்துருச்சா, அதுல என்ன புக்தி போயிட்டு இருக்கு, சுக்கிர திசையில் என்ன புக்தி, அந்த புக்தியில என்ன அந்தரம், அந்தரத்துல என்ன சூக்ஷமம், இதெல்லாம் வைத்து அந்த நா அந்தராதிபதி, சூக்ஷமாதிபதி, புக்தியாதிபதி, தசை தசை அதிபதி, இந்த நாலு கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு?
ம் ம் ம்
நட்பு வீட்டில் இருக்கா, உச்சமா இருக்கா, குருவோட சேர்ந்திருக்கா, அல்லது ராகு சனியோட சேர்ந்திருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் அங்கதான் உங்க கர்மா அடங்கியிருக்கு.
ஓகே. அடங்கியிருக்கு. ம்
ஓகே, அதை வச்சு தான் நீங்க வந்து போன ரெண்டு வருஷமா நல்லா இருக்கிறீங்களாமான்னா கரெக்ட் சார், ரெண்டு வருஷமா ஒரு ஸ்டெடியான ஜாப்ல இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம்
இல்லை ரெண்டு வருஷமா சிரமப்படுறீங்களான்னு எப்படி ஒரு ஜோதிடர் சொல்ல முடியுது? அவருக்கு என்னென்ன வாக்கு பலித்தம் வருதா, எப்படி அவர்னால கால்குலேட் பண்ணி சொல்றாரு அப்படின்னா அதை வச்சு தான் சொல்றாரு.
ம்
இப்போ எங்களுக்கு என்ன தசா நடக்குது, என்ன புக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, இந்த புக்தி நட்சத்திரம் கொஞ்சம் நல்லா இருக்காதே அல்லது நல்லா இருக்கணுமே அப்படின்னு நம்ம பார்க்குறோம் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸில். ஸோ அதனால புக்தி தசா புக்திகளுக்கு லக்னம் தான் இம்பார்ட்டன்ட். கோச்சார அடிப்படையில் நடக்கக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு ராசி வச்சு தான் பார்க்கணும்.
ம்
ஏன்னா ராசிங்கிறது மனசை குறிக்கிறது. மனசில் எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கும் அந்த அளவுக்கு அப்படிதான் வந்து கடவுள் வந்து நம்ம கர்மா நம்மளோட வாழ்க்கைக்குள்ள வரணுங்கிறது டிசைன் பண்ணியிருக்கார்.
ம் ஓகே சார், இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் வந்து ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க.
அப்படிதான் செயல்படுகிறது.
இதே மாதிரி மறுபடியும் வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றிங்கம்மா, நன்றிங்க.